கனடாவின் கல்கரியில் கொள்ளை சம்பவம் ஒன்றை அடுத்து ஏற்பட்ட விபத்தில் சிறுமி ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தில் மேலும் மூன்று பேர் படுகாயமடைந்துள்ளனர். இவ்வாறு காயமடைந்தவர்களில் ஒரு சிறுவரும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஐந்து வாகனங்கள் மோதிக்கொண்டதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. வாகனங்களுக்கு பலத்த சேதம் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கொள்ளை சம்பவம் ஒன்றுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் பயணம் செய்த வாகனம் காரணமாக இந்த வாகன விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்து சம்பவத்தில் ஒன்பது வயதான சிறுமி ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை நத்தார் பண்டிகையின் போது லாவல் பகுதியில் சிறுமி ஒருவர் காணாமல் போயுள்ளார். எலிசியா பேர்ன் என்ற பதினைந்து வயதான சிறுமியை இவ்வாறு காணாமல் போயுள்ளார். இந்த சிறுமியின் பாதுகாப்பு தொடர்பில் அவர்களது பெற்றோர் கவலை வெளியிட்டுள்ளனர். இந்த சிறுமி மோசமான நண்பர்களுடன் பழகி வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சிறுமி மொன்ட்ரியல் அல்லது நாவல் பகுதியில் இருக்கக்கூடும் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது.